முக்குலத்தோர் அடையாளமான ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நினைவு தினத்தில் இவங்க எல்லாமே எடப்பாடியால் பாதிக்கப்பட்டவங்க எல்லாமே ஒன்று சேர்ந்திருக்காங்க. இதில் டெல்லி ஆசீர்வாதமும் இருக்கு.
டெல்லியோடைய ஆசீர்வாதம் பின்னணியில இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி சொல்லி இது திமுகவுடைய பி டீம்னு சொல்றாரு.
ஓபிஎஸ் பிஜேபிக்கு பிடின்னு தானே சொன்னார். ஓபிஎஸ் வந்து பிஜேபி கூட தானே அலையன்ஸில் இருந்தார். அவரை தட்டி விட்டுக்கிட்டு இவர் உள்ள வந்துட்டாரா பிஜேபி கிட்ட.
Meriba paneer soda. I trust Meriba.
Edappadi எதிர்ப்பு அணிங்கிறது சசிகலா டிடிவிலேருந்து ஆரம்பிக்குது. ஏழு சதவீத வாக்கு அவுட்டு, முப்பத்தி மூணுக்கு போயிட்டாங்க நாற்பது. அதிமுகவின் தன்மை எம்ஜிஆர் ஜெயலலிதா மாதிரி காஸ்ட் நியூட்ரல், அனைத்து ஜாதிக்கும் பொதுவான கட்சிங்கிற தன்மை மாறிடுச்சு.
நியூட்ரலா இல்ல, அப்ப அதிமுக ஒரு சார்பு கட்சியாக இருக்குன்னு சொல்றீங்க. இதுக்கு முன்னணியும் கூட ஒரு முக்குலத்தோர் கட்சியாக அதிமுக இருந்துச்சுன்னு சொல்லப்பட்டது, அதுவும் அன்னைக்கு இருந்தது தானே.
எடப்பாடிக்கு எதிரான இந்த சமூகம் ஸ்டாலினை ஏற்றுக்கொள்ளாதவங்களை தன் பக்கம் கொண்டு வரணும்னு சீமானும் முயற்சி பண்றாரு. அதனால்தான் சீமான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சசிகலாவை சிறைச்சாலையில் கொல்ல சதினார். அதை சீமான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பிறந்த நாள் விழாவில் தெளிவா இந்த மூணு வரையும் நீக்கினால தான் இப்போ தேவருக்கு பாரத ரத்னாவும் ஏர்போர்ட்டுக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் கேட்டு சந்தர்ப்பவாத ஜாதி அரசியல் பண்றீங்க, நாலரை வருஷம் ஆட்சியில் இருக்கும்போது பிஜேபி சப்போர்ட்ல இருக்கும்போது எங்க போனீங்கன்னு சீமான் அவரை அடிக்க.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய குரு பூஜை நிகழ்ச்சியில மூன்று அதிமுகவையும் விலக்கப்பட்டவர்கள், தனியாக கட்சி தொடங்கினவங்க வி கே சசிகலா அவர்கள், அதே போல sengottaiyan அவர்கள், மூன்று பேரும் சேர்ந்து போய் நேற்று போயிருக்கிறாங்க. தேவர் பூஜையிலேருந்து உங்களுக்கான கூட்டணி தொடங்கி இருக்கிறத எப்படி பார்க்குறீங்க?
எடப்பாடி எதிர்ப்பு அணி வலுப்படுறாங்க. எடப்பாடி எதிர்ப்பு அணிங்கிறது சசிகலா டிடிவிலேருந்து ஆரம்பிக்குது. ஏழு சதவீத வாக்கு அவுட்டு, முப்பத்தி மூணுக்கு போயிட்டாங்க நாற்பது. ஓபிஎஸ் அடுத்தால இரட்டை தலைமையை ஒற்றை தலைமை ஆக்குறாரு. அபகரிக்கும் இதாவது கட்சியின் தன்மையை மாறிட்டு ரெண்டு ஜாதி கட்சியாட்டு ஆகிப்போச்சு. ஒரு வெள்ளாள கவுண்டரை வன்னியர்கள் வந்து முக்குலத்தோருக்கு எதிராக சதி பண்ணி காலி பண்ணிட்டாங்க.
ம்
சி வி சண்முகம், கே பி முனுசாமிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் மக்கள் மத்தியில் உருவாயிற்று. அதில் வந்து பதிமூணு சதவீத வாக்கு போயிட்டு. ஆனால் வன்னியர் ஓட்டு கிடச்சிதா? கிடச்சிது. வெள்ளாள கவுண்டர் ஓட்டு அண்ணாமலையால் கொஞ்சம் பாதிச்சுது, ஓரளவு கிடச்சிது. ஆக அதிமுகவின் தன்மை எம்ஜிஆர் ஜெயலலிதா மாதிரி காஸ்ட் நியூட்ரல், அனைத்து ஜாதிக்கும் பொதுவான கட்சிங்கிற தன்மை மாறிடுச்சு. இதில் பாதிக்கப்பட்ட ஜாதி முக்குலத்தோர்கள்.
ம்
சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் மூணு வரையுமே நீக்கிட்டாரு. பத்து புள்ளி அஞ்சுலையும் அவர் எடப்பாடியில் ஜெயிக்கிறதுக்காக ttv dhinakaran சொன்ன மாதிரி ஒரு தொகுதியில் ஜெயிக்கிறதுக்காக ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் பொறுப்பற்ற ஒரு முதல்வராட்டு அவர் செயல்பட்டு முக்குலத்தோரோட கடும் கோபத்தை சம்பாதிச்சுக்கிட்டார். ஸோ இந்த முக்குலத்தோர் கோபத்தை பசும்பொன் ஐயா muthuramalinga thevar நினைவு நாளில் muthuramalinga thevar முக்குலத்தோருக்கு ஒரு அடையாளம். அவர் dead is more powerful than alive. அப்போ அந்த முக்குலத்தோர் அடையாளமான ஐயா பசும்பொன் muthuramalinga thevar நினைவு தினத்தில் இவங்க எல்லாமே எடப்பாடியால் பாதிக்கப்பட்டவங்க எல்லாமே ஒன்று சேர்ந்துருக்காங்க. இதில் டெல்லி ஆசீர்வாதமும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது டெல்லியில் எடப்பாடியும் லாபி பண்ணதற்கு திறமை உள்ளவர், அவருக்கு ஜுடிஷியல் லாபி பெருசு, அவருடைய டெல்லி லாபி பெருசு, இவங்களுக்கும் ஒரு லாபி இருக்குது. ஸோ இந்த இடத்துக்குள்ள டெல்லி இதை என்ன பண்ண போகுது? குரங்கு அப்பத்தை பங்கு வச்ச கதையாட்டு நிர்மலா சீதாராமனை சிஎம்மா சொல்ல போகிறாங்களா, அல்லது செங்கோட்டையன் எதிர்பார்ப்பு எடப்பாடியை சிஎம்மா சொன்னால் முக்குலத்தோர் ஏற்றுக்க மாட்டாங்க, தொண்ணூறு சீட் அடி அடி வாங்கிறோம், நான் வன்னியர்களை ஏற்றுக்கிட மாட்டாங்க, சிம்பிளா ஸ்டாலின் திமுக காங்கிரஸ் விசிகா இவங்களை பயன்படுத்தி வந்தால் தேமுதிகன்னு பயன்படுத்தி நார்த்தை ஸ்வீப் பண்ணிட்டு போயிடுவார், இதே ஸ்ட்ராட்டஜியை பெஸ்ட்டில் பண்ணிட்டு போயிடுவார். ஸோ எடப்பாடிக்கு நான் வன்னியர்கள் எதிராக இருக்காங்க, நான் வெள்ளாள கவுண்டர்கள் எதிராக இருக்காங்க. ஸோ எடப்பாடியை முன்னிறுத்தினா ஸ்டாலினை தோக்கடிக்க முடியாது. ஸ்டாலின் ஒரு காஸ்ட் நியூட்ரல் லீடர், அனைத்து ஜாதிகளுக்கும் பொதுவான ஒரு தலைவருங்கிறதுல எடப்பாடி வந்து பொதுச் செயலாளராட்டே இருக்கட்டு, கட்சி அவர் கையில் இருக்கட்டு, பட் ஆட்சி வந்து இன்னொருத்தர் ஆட்சி தலைமைக்கு இன்னொரு வரக்கூடிய அளவுக்கு செங்கோட்டையனை முன்னிறுத்துறதுக்கு மற்றவங்க தயாராகிறாங்க.
ம்.
ஏற்கனவே செங்கோட்டையனுக்கு வந்து அந்த கட்சி பதவியும் மந்திரி பதவியும் கொடுத்தது சசிகலா குடும்ப அந்த தரப்பு தான். இப்பவும் அந்த முக்குலத்தோர்கள் வந்து தங்களுக்கு எதிரான தலைவரான எடப்பாடியை விட தங்களுக்கு சாதகமான செங்கோட்டையனை ப்ரொமோட் பண்ண தயாராக இருக்கிறாங்க. ஸோ இதில் டெல்லி இதை எப்படி கையாள போகுது?
இல்லை, இப்போ நீங்கள் சொல்லும்போது இதுக்கு முன்னாடி டெல்லியோடைய லாபி இருக்குது, டெல்லியோடைய ஆசீர்வாதம் பின்னணியில் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி சொல்லி இது திமுகவுடைய பி டீம்னு சொல்கிறாரு.
திமுகவோட பிடிஎம்ங்கிறது வந்து டெல்லி கையில் இருக்குது.
ம்.
டெல்லி எடப்பாடியை சிஎம்மா சொல்லாமல் செங்கோட்டையனை சிஎம்மா சொன்னால் இவங்க இருந்துருவாங்க. ஸோ இது டிசம்பர் ஜனவரியில் தான் இது உண்மை நிலைமை தெரிய வரும்.
ம்.
அரசியலில் எல்லாரும் லாபத்துக்கு தான் இருக்காங்க.
ம்.
அதிமுக சென்டிமெண்ட் ஓபிஎஸ்க்கு இருக்கிறத காட்டுறாரு, டிடிவி அந்த சென்டிமெண்ட்டை காட்டுறாரு. எங்கள் ஊடகத்தில் பேசக்கூடிய ஆட்களாம் சரி, மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் சைதை துரைசாமி போன்றவங்களாலும் சரி, கே சி பழனிசாமி போன்றவங்களாலும் சரி, அதிமுக சென்டிமெண்ட்டை காட்டுறாங்க. ஏன் செந்தில் பாலாஜிக்கு இல்லாத அண்ணா அண்ணா அதிமுக சென்டிமெண்ட்டா ஜெயலலிதா தோற்று கிடக்கும் போது அவங்களுக்கு எதிராக பெரிய ஆர்கனைஸ் பண்ணி பெரிய ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி காட்டினவர் செந்தில் பாலாஜி தான். அனிதாவுக்கு இல்லாததா, இவர் ரகுபதிக்கு இல்லாததா, எம்ஜிஆருக்கு தொண்டர் கே கே ச ராமச்சந்திரன் அண்ணனுக்கு இல்லாததா? அப்போ இவங்கெல்லாம் ஒரு கட்டம் வரும்போது அதிமுக சென்டிமெண்ட் அவங்களுக்கு எதிராக போகும்போது திமுகக்குள்ளே போகிறாங்க. இவங்களும் அதிமுகக்குள்ள இருந்து ரெட்டலைக்குள்ள இருந்து தான் போர் புரியும்னு நினைக்கிறாங்க.
ம்.
பன்னீர்செல்வம் போட்ட அந்த பொதுச் செயலாளர் சிம்பல் கேஸு இன்னும் இருக்குது. நாலு வாரத்துக்குள்ள முடிங்கன்னு நீதிமன்றத்துக்குள்ள ஐயா எடப்பாடி பழனிசாமி கேட்டார்.
ம்.
அது இன்னும் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துக்குள்ள அவங்க எடப்பாடிக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க, அதிமுகக்குள்ள தான் நெருக்கடி கொடுக்குறாங்க.
ம்.
அவர் எனக்கு முக்குலத்தோர் எதிர்ப்பு இருக்குது, வெள்ளாள கவுண்டர் அல்லாதவங்க எதிர்ப்பு இருக்குது, வன்னியர் அல்லாதவங்க எதிர்ப்பு இருக்குது, நான் இன்னொரு ஒரு முதல்வருக்கு என்டிஏக்கு தயாராகிறேன், நான் அதிமுக பொதுச் செயலாளராட்டே இருக்குன்னு சொல்லிட்டா அடுத்த நிமிஷமே இவங்க திமுகவுக்கு எதிரான இவங்க அரசியலை வந்து வேகப்படுத்துவாங்க.
ம்.
திமுக எதிர்ப்பு அரசியலுங்கிறதுல எடப்பாடி ஆளாக்குறதுக்கும் ரெண்டு ஜாதி சமூக நீதியை சூறையாடுறதுக்குமா மற்றவங்க இருக்கிறாங்க. குறிப்பாக பொலிட்டிக்கல் வைப்ரண்ட் கம்யூனிட்டியான முக்குலத்தோர் கம்யூனிட்டி இருக்கிறாங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கு வந்து எடப்பாடி ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய வெள்ளாள கவுண்டர் அல்ல, செங்கோட்டையனை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வெள்ளாள கவுண்டருங்கிறதுல அவங்க செங்கோட்டையனை அழைச்சி செங்கோட்டையனுக்கு அந்த உரிய கௌரவம் கொடுத்து அதை அதை பண்ணுறாங்க. இவர் மாரியப்ப வாண்டையார் மகன் ஸ்ரீதர் வாண்டையார், அவரை அந்த மேட்டரில் கூட செங்கோட்டையன் எவ்வளோ மெச்சூர்டாக ஸ்ரீதர் வாண்டையாரை அணுகுனாருன்னா, முக்குலத்தோர் கம்யூனிட்டி எடப்பாடியை அதிமுக சென்டிமெண்ட்டுக்குள்ளே பேக் பண்ண தயார் இல்லை, செங்கோட்டையனை பேக் பண்ண தயாருங்கிற இதை அவரும் முக்குலத்தோர் மத்தியில் அதை ஒரு உருவாக்கி எடுக்கிறாரு.
ம்.
இதை சரியாக இது பண்ணாதான் ஸ்டாலினுக்கு எதிரான ஒரு களம் அமைக்க முடியுமே தவிர சும்மா பி டீம் பி டீம்னு சொன்னால் எடப்பாடி அதிமுகவை கைப்பற்றுறதுக்கு அவருக்கு பயன்படும். சரி, இதே எடப்பாடி தானே சொன்னார், ஓபிஎஸ் பிஜேபிக்கு பி டீம்னு தானே சொன்னார், ஓபிஎஸ் வந்து பிஜேபி கூட தானே அலையன்ஸில் இருந்தார், அவரை தட்டி விட்டுக்கிட்டு இவர் உள்ளே வந்துட்டாரா பிஜேபி கிட்ட? ஏன் சட்டமன்ற தேர்தல் மக்களவை தேர்தல் போது என்ன சொன்னார்?
ம்.
பாஜகவாலையும் காங்கிரஸாலும் தமிழ்நாட்டுக்கு எந்த இதுவும் தானே சொன்னார். அது ஏன் மாறினார் அவர்? அப்போ நீங்கள் அபகரிக்கிறதுக்கு ஒற்றை தலைமையாக கட்சியை அபகரிக்கிறதுக்கு பன்னீரை பாஜகவின் பிடிஎம்னு சொல்லணும்.
ம்.
இப்போ நீங்கள் சிஎம்மாக இருந்தால் ஸ்டாலினை தோக்கடிக்க முடியாது. அனைத்து ஜாதிக்கும் பொதுவான இசைவாளர் காஸ்ட் காஸ்ட் நியூட்ரல். இப்போ தீபா ஜெயக்குமார் அந்த இடத்துல வச்சா கூட காஸ்ட் நியூட்ரல் தான், அஜித்தை வச்சா கூட காஸ்ட் நியூட்ரல் தான், ஒரு காஸ்ட் நியூட்ரல் ஹிந்து அவங்க.
ம்.
இந்த இடத்துக்குள்ள நீங்கள் ஒரு ஆதிக்க பெரும்பான்மை ஜாதி ஹிந்துவாக இருந்துக்கிட்டு அந்த ஜாதி ஆதிக்கம் வரும்னு மற்ற ஜாதிகள்லாம் மறண்டு போயிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உங்களால் நடவடிக்கைகளால் மற்றவங்களுக்கு எதிர்ப்பு இருக்கும் சூழ்நிலையில் சாப்பிட்டா அதே ஜாதியில் இருக்கக்கூடிய ஒரு செங்கோட்டையனை கூட மக்கள் ஓரளவு ஏற்றுக்குவாங்க.
இல்லை, ஏன்னா அதிமுகவில் இப்போ நீங்கள் கேஸ்ட் நியூட்ரலாக இல்லை, அப்போ அதிமுக ஒரு சார்பு கட்சியாக இருக்குன்னு சொல்கிறீங்க. இதுக்கு முன்னணியும் கூட ஒரு முக்குலத்தோர் கட்சியாக அதிமுக இருந்துச்சுன்னு சொல்லப்பட்டது, அதுவும் அன்னைக்கு இருந்தது தானே.
அன்னைக்கு நாடார்கள், சேர சோழ பாண்டியர்கள் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபுன்னு ஜெயலலிதா சொன்னாலும் அதை ஏற்றுக்கொண்ட முக்குலத்தோர்களும் தான், அதை ஏற்றுக்கொண்ட C V Shanmugam, K P Munusamy போன்ற வன்னியர்களும் தான், அதை ஏற்றுக்கொண்ட செங்கோட்டையன் இவர் பழனிசாமி போன்ற எடப்பாடி பழனிசாமி போன்ற வெள்ளாள கவுண்டர்கள் தான் அங்கே இருந்தாங்க. மூணு ஜாதிக்கும் நல்ல முக்கியத்துவம் இருந்தது. ஆனால் ஜெயலலிதாவுக்கு ஆளுமை இருந்தது, யாரை வேணாலும் எப்போ வேணாலும் தூக்கி போட முடியுங்கிற எண்ணம் இருந்தது. ஜெயலலிதா நாடார்கள் கள்ள இருக்கக்கூடிய ஜாதியை சேர சோழ பாண்டியர்னாலும் ஆமா ஆமான்னு தான் முதுன் பழனிசாமியும் அவருக்கு அப்பா எடப்பாடி பழனிசாமியும் சொல்லக்கூடிய நிலைமையை நாங்களே உருவாக்கி வச்சிருந்தோம். அரசியல் ரீதியாக ஜெயலலிதாவுக்கு எதிராக அவங்களோட பேக்கிங் கம்யூனிட்டி பொலிட்டிக்ஸ்க்கு எதிராக பிற ஜாதிகளை திருப்பிடணும்னு சொல்லும்போது ஜெயலலிதா அதை அப்பீஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு அரசியலை முன்னெடுக்கும் போது ஆமா ஆமான்னு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்களாக தான் இருந்தாங்க. இன்னைக்கு சி வி சண்முகமும் கே பி முனுசாமியும் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவங்களாட்டு அந்த பகுதி அதிமுகவே அவங்கங்கிற லெவலில் அதை கட்டுப்படுத்த முடியாத ஒரு வாட்டி எடப்பாடி இருக்கும்போது அது வந்து ரெண்டு ஜாதிக்கான கட்சிங்கிற தோற்றம் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தது. முக்குலத்தோர்களை கட்சியை கைப்பற்றதுக்காக ஒரே நிலை இபிஎஸ் ஒரே நிலை ஓபிஎஸ்ங்கிற நிலைமையை மாற்றி ஓபிஎஸ்ஸை நீக்கி அபகரிக்கும் தன்மையில் எடப்பாடி செயல்பட்டதெல்லாம் பிற ஜாதிகள் மத்தியில் எடப்பாடிக்கு எதிர்ப்பு நீர்பூத்தா நெருப்பாக இருக்குது. நாங்கள் பேசுறது அதை கொழுந்து விட்டு கொழுந்து விட்டு எரிய செய்யுது.
சரி, இப்போ சசிகலா அம்மையார் அவர்கள் சொல்லும்போது ஒரு சர்ப்ரைஸ், அதிமுக ஒரு சர்ப்ரைஸ்ன்னு சொல்றாங்க. அந்த சர்ப்ரைஸ் என்னவாக இருக்கும்?
எடப்பாடி பழனிசாமி கையிலே கட்சி இருக்கலாம். அவர் அவர் அல்லாத இன்னொருத்தர் sengottaiyan போன்ற ஒருத்தரோ சிஎம்ஆ வரலாங்கிறதான் சர்ப்ரைஸாக இருக்கலாம்.
ம்.
ஏன்னா செங்கோட்டையனுக்கும் சசிகலாவுக்கும் ஒரு காம்ப்ரமைஸ் பிற்காலத்தில் தெளிவாக வந்துட்டு, ஸோ அந்த அடிப்படையில் தான் இவங்க நகர்றாங்க.
ம்.
நான் எடப்பாடியையும் குறைச்சி மதிப்பிடலை. அவரும் இருபது சதவீத வாக்கு பலம் கொண்டவர் தான். பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் சொல்லாமலே தான் பிரச்சாரம் பண்ணி இருபது சதவீதம் எடுத்தேன்னு சொன்னார். அதை முழுக்க நான் ஒத்துக்கிறேன். அது அவருக்கு சாதனை தான் அந்த இருபது சதவீதம்ங்கிறது. அதில் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்ததுனால சேலத்தில் முப்பத்தெட்டு, விழுப்புரத்தில் முப்பத்தாறு, சிதம்பரத்தில் முப்பத்தாறு, கள்ளக்குறிச்சி நாமக்கல்லாம் நாற்பது தெரிஞ்சிச்சு. இது ஏசி ரூம் அறையில் இருந்து களம் தெரியாமல் இங்கே பேசுகிறவனுக்கு இந்த ஜாதிய பின்புலமோ இதோ தெரியாது. தெரிஞ்சவங்களுக்கு ravindran duraisamy சொல்றது கரெக்டுன்னு தெரியும். ஏசி ரூமில் இருந்துக்கிட்டு ஒரு பதிமூணு பேர், ஜஸ்ட் ஒரு பதிமூணு பேர், ஒரு ஓகே அந்த பதிமூணு பேர் தான் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி வேலைகளை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இங்கே ஜாதி இருக்குது, ஜாதிக்கு தாக்கம் இருக்குன்னா அவங்களுக்கு தெரியாது. சும்மா கலைஞருக்குள்ள எதிர்ப்பு ஸ்டாலினுக்கு இரு இருக்குன்னு கருதிக்கிட்டு கருத்து பார்வையற்றவராட்டு கடந்த காலத்தின் கைதிகளாக இருந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த உண்மை தெரியாது. நம்ம டேட்டாவை எடுத்து சொன்னாலும் அவனுக்கு காதிலையும் ஏறாது, கண்ணும் பார்க்க மாட்டான், பேசவும் மாட்டான். பட் டேட்டா இதுதான். அதிமுகங்கிறது வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஜெயலலிதா கலைஞர் ஜெயலலிதா எம்ஜிஆர் இருந்த போது இருந்த பொதுத்தள கட்சிங்கிற அந்த தன்மை மாறி சில பகுதிகளில் வீங்கியும் சில பகுதிகளில் டெபாசிட் இழந்தும் உள்ள கட்சியாட்டு இது மாறி போச்சு.
ம்.
நேற்று கூட ஒரு அதிமுக செய்தி தொடர் தொடர்பாளர் என்னை மிக கடுமையாக சன் தொலைக்காட்சியில் மறிச்சார். என் தம்பி அவனோட நான் வெல்விஷர், அது வேற விஷயம். பட் அந்த தம்பிக்கே நான் முன் வைக்கிறேன். ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நோட்டா கீழே போன சீமானு கீழே நாலாவது பேருக்குது எடப்பாடிக்கு அதிமுக விளவங்கோட்டில்.
ம்.
அதிமுக ஆட்சிக்கு வந்த புதுச்சேரியில் நாலாவது பேருக்கு சீமானு கீழே அதிமுக. இன்னைக்கு தென் மாவட்டத்தில் சீமானோட அரசியல் எடப்பாடியை சுத்தமாக வீழ்த்தும். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முப்பதனாயிரம் ஓட்டு அதிமுக விட சீமானுக்கு நாம் தமிழருக்கு அதிகம். இப்போ லட்சக்கணக்கான ஓட்டு சீமான் லீடர்ஷிப்பை விட சீமான் லீடர்ஷிப்புக்கு எடப்பாடி பழனிசாமி லீடர்ஷிப்பை விட இப்போ லட்சக்கணக்கான ஓட்டு அதிகம் வருங்கிற பார்வை தென் மாவட்டத்தில் உள்ள அரசியல் சமூக சூழ்நிலை இருக்குது.
ம்.
இந்த கட்டத்துக்குள்ள நீங்கள் அதிமுக அதிமுகன்னு எம்ஜிஆர் ஜெயலலிதா இருந்த கட்சியை பேசுறது முழுக்க வந்து நடைமுறைக்கு ஒவ்வாதது, சரியல்லாதது.
ம்.
அதைத்தான் அதிமுக அந்த போட்டி குழுக்கள் வந்து முன்வைக்கிறாங்க. எடப்பாடியை சொல்லி இசைவேளாளர் அனைத்து ஜாதிக்கும் பொதுவானவர், அவரை தோக்கடிக்க முடியாதுங்கிற கருத்தை தான் அந்த சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி, sengottaiyan போன்றவங்க வைக்கிறாங்க.
ம்.
இதில் இன்னொரு விஷயமா குரங்கு அப்பத்தை பங்கு வச்ச கதையாட்டு நிர்மலா சீதாராமன் சிஎம் கேண்டிடேட்டுங்கிற ஒரு இதுவும் ஓடிட்டு இருக்குது.
ம்.
அதில் எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதாவுக்கு கொடுத்த மரியாதையை நிர்மலா சீதாராமனுக்கு ஐயா மூப்பனார் நினைவு நாளில் கொடுத்ததும் நம்ம பார்க்கலாம். ஆனால் எடப்பாடியை பொறுத்தவரை ஏன் பார்வை விட்டு கொடுக்க மாட்டார், கவுண்டர் கவுண்டர் பண்ணுவார்.
ம். ம்.
எய்தர் எடப்பாடியார் எலெக்ஷன் நான் தான் சொன்னேன், ஜெயலலிதா கலைஞர் மாதிரி ஒரு தலைவராக வர்றதுக்கு, புரட்சி தலைவி முத்தமிழறிஞர் மாதிரி ஒரு தலைவராக வர்றதுக்கு முயற்சி பண்ணுவாருங்கிறத நான் தான் அன்னைக்கே சொன்னேன். அதுலேருந்து அவரும் விட மாட்டாருன்னு தான் நான் கருத்துறேன். இது விடாக்கண்டம் கொடாக்கண்டம் கதையாக தான் நடக்குது.
ம்.
எடப்பாடி தன்னுடைய பலகீனத்தை மறைக்கிறதுக்கும் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கும் இவங்களை திமுகவின் பி டீம்ங்கிற கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. அவங்க அண்ணா திமுகவுக்குள்ள முதலமைச்சர் வேட்பாளரை மாற்றுறதுக்குள்ள மூவ் தான் பண்ணுறாங்க.
ம். ம்.
பிஜேபியும் அந்த மூவ்ல ரெண்டு வரையும் பயன்படுத்தி நிர்மலா சீதாராமனை கொண்டு வரதுக்குள்ள வாய்ப்பும் இருக்கதாட்டு ஒரு கருத்து பரவலாக போயிட்டு இருக்குது.
சரி சார். இப்போ நேற்று அந்த குரு பூஜை அப்படிங்கும்போது பொதுவாக அரசியல் கட்சி தலைவர்கள் போவாங்க, மரியாதை செலுத்துவாங்க, வருவாங்க, அதெல்லாம் பார்த்துருக்கோம். முதலமைச்சர் அவர்கள் வந்து அந்த தான் வந்து முக்குலத்தோர் சமூகத்துக்கு என்னெல்லாம் செஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பேச்சையும் ஒரு பெரிய உரையும் நிகழ்த்துறாரு. அதோட முத்துராமலிங்க தேவருக்கு மூணு கோடி ரூபா அளவுல மண்டபம் கட்டப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அளவுக்கு இந்த அந்த muthuramalinga thevar அவர்களுடைய இந்த குரு பூஜையை ஒரு பெரிய அரசியல் மூவா திமுக பார்க்கறது என்ன அரசியல் கணக்கா இருக்கும்?
முக்குலத்தோர் சமுதாயத்தின் வாக்கு தான் காரணம், அது வேற எந்த மாற்றமும் இல்லை. முக்குலத்தோர் பொலிட்டிக்கலி பவர்ஃபுல் கம்யூனிட்டி. இப்போ அவங்க வந்து எடப்பாடிக்கு எதிராக இருக்கிறாங்க. எடப்பாடியால் சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் பத்து புள்ளி அஞ்சு இவ்வளோ பாதிப்பும் இருக்குங்கிறனால அவர் முக்குலத்தோர் ஓட்டை மையமாக வச்சு தான் ஸ்டாலின் இதை பண்ணுறாரு. இவர் திருச்சி சிவாவை துணை பொதுச் செயலாளர் ஆக்குனதும் அது முக்குலத்தோர் ஓட்டு. குறிப்பாக கள்ளர்கள் வந்து உறுதியாக ஏற்கனவே கள்ளர்கள் வந்து திமுகவுக்கு எம்ஜிஆரை விட கலைஞர் ஆதரித்த ஒரு சமூகம். ஸோ கள்ளர், அகமுடையார், மர மறவர், வல்லம்பர், மணியக்காரர், அகமுடையார் எல்லாத்தையுமே ஷுரூடாக பார்த்து எடப்பாடிக்கு எதிரான இந்த சமுதாயத்தை தன் பக்கம் கொண்டு வரணும்னு முதல்வர் நினைக்கிறாரு. எடப்பாடிக்கு எதிரான இந்த சமூகம் ஸ்டாலினை ஏற்றுக்கொள்ளாதவங்களை தன் பக்கம் கொண்டு வரணும்னு சீமானும் முயற்சி பண்ணுறாரு. அதனால தான் சீமான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சசிகலாவை சிறைச்சாலையில் கொல்ல சதின்னார்.
ம்.
அப்போ முக்குலத்தோர் இளைஞர்கள்லாம் போல்டா சீமான் அண்ணன் தான் நமக்காக போல்டா பேசுகிறாரு, அண்ணன் தான் நம்ம ஆளா நம்ம மாதிரியே நிற்கிறாருன்னு அவன் சீமானுக்கு ஒரு ஆதரவு வளையத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் முக்குலத்தோர் இளைஞர்கள் கொடுத்தாங்க, சசிகலா சிறைச்சாலையில் கொல்ல சதின்னு சொன்னதுக்கு. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவங்க ஓபிஎஸ் டிடிவி ரூட்டில் இருபத்தாறில் அதிமுக முக்குலத்தோர் கையில் வந்துடும்னு அண்ணாமலை பேசுனதை மையமாக வச்சு அவங்க திருநெல்வேலியில் எடப்பாடி டெபாசிட் இழக்க செய்தாங்க. அதுக்கு தினகரன் செல்வாக்கும் ஓபிஎஸ் செல்வாக்கும் முக்கிய காரணம். நயினார் கேண்டிடேட் அவருக்கு திருநெல்வேலிக்குள்ள செல்வாக்கு இருக்குது. பட் என்டையர் ஆறு சட்டமன்ற தொகுதியிலையும் ஓபிஎஸ்க்கு செல்வாக்கு காரணம், தினகரனுக்கு செல்வாக்கு காரணம். இது நம்ம வெளிப்படையாகவே தினகரன் எடுத்த ஓட்டுகளையும் நயினார் நாகேந்திரன் ஓபிஎஸ்க்கு ஆதரவாளர் முக்குலத்தோர் பெல்ட்டுக்குள்ள ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எடுத்த ஓட்டையும் வச்சு பார்த்தா நமக்கு தெள்ள தெளிவாக தெரியும்.
ம்.
அதே மாதிரி ராமநாதபுரத்தில் டெபாசிட் போயிட்டு, தேனியில் டெபாசிட் போயிட்டு, மதுரையில் மூணாவது போயிட்டாங்கன்னா தென் மாவட்டங்களில் உள்ள அந்த பின்னடைவுக்கு காரணம் முக்குலத்தோர் வந்து ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் நம்ம கட்சி எட்டு முக்குலத்தோர் மந்திரி இருந்தாங்க. எம்ஜிஆர் பசும்பொன் முத்துராமலிங்கம் மாவட்டம்னு வச்சிருந்ததை ஜெயலலிதா அம்மையார் muthuramalinga thevar மாவட்டம்னு வச்சாங்க.
ம்.
ஒரு பேக்கிங் கம்யூனிட்டி பொலிட்டிக்ஸை முக்குலத்தோரை மையமாக வச்சு ஜெயலலிதா உருவாக்குனாங்க. அந்த மக்கள் வந்து ஜெயலலிதாவுக்கு மிகுந்த ஆதரவு கொடுத்தாங்க. இன்னர் சர்க்கிளில் சசிகலா இருந்ததும் அது கூடுதல் ஆதரவை ஏற்படுத்தி கொடுத்துச்சு.
ம்.
இப்போ அந்த முக்கிய சட்டமன்ற கட்சி தலைவராக இருந்த ஜெயலலிதாவின் உயிர்த்தோழியான சசிகலா, தினகரன் சிஎம்ஏ கமெண்ட் பண்ண தினகரன், எல்லா ஜாதியாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட, வார்த்தையை நீங்கள் கவனிக்கணும், எல்லா ஜாதியாலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஓபிஎஸ் இவங்களை நீக்கும் போது முக்குலத்தோர் கம்யூனிட்டி வந்து எடப்பாடிக்கு எதிராக முழுமையாக இருக்காங்க.
ம்.
அதை சீமான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பிறந்தநாள் விழாவில் தெளிவாக இந்த மூணு வரையும் நீக்கினால தான் இப்போ தேவருக்கு பாரத ரத்னாவும் ஏர்போர்ட்டுக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் கேட்டு சந்தர்ப்பவாத ஜாதி அரசியல் பண்ணுறீங்க, நாலரை வருஷம் ஆட்சியில் இருக்கும்போது பிஜேபி சப்போர்ட்டில் இருக்கும்போது எங்கே போனீங்கன்னு சீமான் அவரை அடிக்கிறது மட்டுமல்ல, அவர் பாரதியாருக்கும் வஉசிக்கும் பாரத ரத்னா வேணும்னு கேட்டு இன்னும் இன்னும் எடப்பாடி பழனிசாமியை அவரோட ஜாதி அரசியலுக்கு தான் நுணுக்கமான அரசியல் பண்ணி பலகீனப்படுத்தக்கூடிய அளவுக்கு அரசியலை சீமானும் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ இது முக்கோண இதாட்டு முக்குலத்தோர் ஓட்டு ஓடிட்டு இருக்குது.
ம்.
இந்த முக்கோண அரசியலுக்குள்ள மோடியை பிரதமராக வாக்களித்த முக்குலத்தோர் ஒரு பகுதியாவது எடப்பாடிக்கு போகாமல் தன் பக்கம் வருவாங்கங்கிறத ஸ்டாலினும் கருதுறாரு, பெரிய அளவில் வருவாங்கன்னு சீமான் கருதுறாரு.